கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. யாமையா கண்டவற்றில் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பெற. பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்தன் மக்கட்பேறு அல்ல பிற. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முன்னிருப்பு செயல். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முருக்கம்பாடி ஆரம்ப பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் உதவி ஆசிரியர் ரங்கராஜன் ஐயா அவர்களுக்கும் இங்கே திரளாக கூடியிருக்கிற பெற்றோர்களுக்கும் இந்த பள்ளியில் பயில்கின்ற வருங்கால அமைச்சர்களாக, ஆட்சியாளர்களாக, பொறியாளர்களாக, மருத்துவராக வரப்போகிற அருமை செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தையும் வணக்கத்தையும் கூறி வாழ்த்துக்களையும் கூறி உங்களை சந்தித்ததிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே சொல்கிறேன், நான் நான் யதார்த்தமாக இந்த பக்கமாக போயிட்டு இருக்கோம். சரஸ்வதி வித்யாலயா பள்ளியில் திருக்குறள் ஒப்பித்தல் போட்டிக்காக நடுவராக செல்வதற்காக நாங்கள் இருவரும் போய் கொண்டிருக்கோம். யதார்த்தமாக இங்கே தானே நம்முடைய ஐயா ரங்கராஜனுடைய பள்ளி இருக்கிறதுன்னு பார்த்து திரும்பினாக்கா இங்கே ஒரு சத்தம் வருகிறது. என்னன்னு பார்த்தா ஆண்டு விழா. இந்த ஆண்டு விழாவிலே உங்களை எல்லாம் கலந்து கொள்வதும் உங்களை எல்லாம் பார்ப்பதிலும் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிள்ளைகளுக்கும் சரி, இங்கே வந்திருக்கிற அன்பு பெற்றோர்களுக்கும் சரி, நான் ஒரு செய்தியை மட்டும் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பிள்ளைகள் எல்லாம் ஆறு மணிக்கு முன்னாடி ஏந்திருக்கிறவன் நோய் இல்லாமல் இருக்கான்னு அர்த்தம். ஆறு ஆறு ஒன்றுக்கு பின்னாடி ஏந்திருக்கிறவங்களும் நோயோடு தான் இருக்கான்னு அர்த்தம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஏறக்குறைய ஒரு ஐந்தரை அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி அந்த பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைத்தீர்கள் என்று சொன்னால், அந்த புலர்கால பகுதியில் அவன் என்ன படிக்கிறானோ அது மனசில் போயிட்டு, நம்ம மனசில் மேல் மனசு, நடு மனசு, ஆழ் மனசுன்னு இருக்கு. இந்த ஆழ் மனசில் போய் பதியும். இப்போ இங்கே திருக்குறள் சொன்ன குழந்தை சொன்னா இல்லைங்களா, நாங்கள் எப்படி சொல்லித் தருவோம்னு கேட்டால், திருக்குறளை முழுமையாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் தினமும் ஒரு நாளைக்கு ஐம்பது அதிகாரம், மறுநாள் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரம் அதிகாரம், ஆயிரம் வரைக்கும், மறுநாள் மீதி இருக்கிற ஆயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது வரைக்கும் நாங்கள் சொல்லித் தருவோம்.
இணைய வழியாக தான் சொல்லித் தருவோம். இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து மணிக்கு அமெரிக்க பிள்ளைகள்லாம் வருவாங்க, துபாய் பிள்ளைகளும் வருவாங்க, அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு இந்திய பிள்ளைகள் வருவாங்க. அந்த பிள்ளைகள் அழகாக படிப்பாங்க. உங்களுக்கு கூட அந்த வாய்ப்பை நான் தரேன். அரசு பள்ளி மாணவர்களுக்கு முற்றிலும் இலவசம்தான். அவங்க படிக்கலாம், ஆனால் என்ன பண்ணோம், புத்தகம் கூட இலவசமாக கொடுப்போம். ஆனால் இந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நாள் போய் நின்றுடுவாங்க. அந்த மாதிரி இடைநிறுத்தம் பண்ணாமல் நீங்கள் தொடர்ந்து எங்களுடன் கைகோத்து வந்தீர்கள் என்று சொன்னால் பதினஞ்சாயிரம் ரூபாய் அரசாங்கம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பிள்ளைகள் யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு எத்தனை பேர் சொன்னாலும் இந்த முதல்வர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இப்பயும் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதனால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இன்னும் ஒருத்தர் கூட வரல, பூஜ்ஜியத்தில் தான் இருக்கு. இந்த பள்ளியிலிருந்து வந்தால் இந்த பள்ளிக்கு பெருமை, இங்கே அமர்ந்திருக்கிற நல்ல ஆசிரியர் பெருமக்கள் ரெண்டு பேருக்குமே பெருமை, ஊருக்கு பெருமை, உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தருக்கு பெருமை. நீ பின்னாடி என்ன ஆகலாம், மிகப்பெரிய கல்வியாளராக, டாக்டராக, இன்ஜினியராக வருவ. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போலேருந்தே என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்த பெற்றோர்களுக்கு கூட நான் கேட்டுக்கிறது என்னென்னா, பதினாலு வயதுக்குள்ளே அந்த பையனை ஒழுக்க முறையில் வாழ்கிறதுக்கு உண்டான வழியை சொல்லுங்கள். அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பதினாலு வயசில் குள்ள அவன் என்ன பண்ணணுமோ பண்ணணும். அதுக்கு என்னன்னு கேட்டால் திருக்குறள் தான் ஒரே ஒரு வழி. அந்த திருக்குறளை அவன் சரியாக கற்றுக்கொண்டான் என்று சொன்னால் வாழ்க்கையில் அந்த மரம் நேராக வளரும், அறம் சார்ந்த வாழ்க்கை வாழும். ஒரே ரூபா கூட அவன் என்ன பண்ணுவான், தீதின்றி வந்த பொருள். அறம் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அவன் ஒரு ரூபா கூட தப்பான வழியில் சம்பாதிக்க மாட்டான், யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டான், நல்லா இருப்பான். அதே மாதிரி அந்த உலகத்தில் இந்த ஊரில் அவன் சான்றோனாக வாழ்வான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இன்றைக்கே போயிட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக காலையில் ஒரே ஒரு ஐந்து திருக்குறள் ஒரு அதிகாரத்தில் கண்ணாமண்ணான்னு சொல்லி கொடுக்கக்கூடாது. அங்கொன்று இங்கொன்று வாங்க நுனிப்புள்ள மேஞ்சி மாதிரி போகாதீங்க. ஒரு அதிகாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் அதிகாரத்தில் இருக்கிற அஞ்சு திருக்குறள் பத்து தடவை படிச்சுட்டு சோறு போடு. இரவு அதே மாதிரி பத்து தடவை அஞ்சு அஞ்சு திருக்குறளை பத்து தடவை கூட உட்காந்து நீங்களும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை மறுநாள் ரெண்டு நாள் பொறுத்து அந்த குழந்தை அந்த கடவுள் வாழ்த்து அதிகாரத்தை மொத்தம் ஒப்பிப்பாங்க. ரெண்டாவது வான் சிறப்பு ஒப்பிப்பாங்க, மூணாவது நீத்தார் பெருமை, நான்காவது அரண் வலியுறுத்தல், ஆறு ஐந்து இல்வாழ்க்கை அப்படின்னு ஒவ்வொரு அதிகாரமாக போய்கிட்டே இருப்பாங்க. வராது போவாது நடக்காதுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் உழைக்க தயாராக இருந்தால் கல்வி உங்கள் பின்னாலே வரும் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கும் என்னுடன் வந்திருக்கிற புலவர் கோவிந்தசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா புயல் மாதிரி பேசுவார்.
எப்பயுமே புயல் மாதிரி பேசுவார். இன்னும் நேரம் கருதி கொஞ்சம் சுருக்கமாக பேசிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எங்களுடன் சிறந்த அறிஞர்களை எல்லாம் கையில் வைத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்கள் குழந்தைகளையும் உங்களையும் உங்களுடைய பள்ளியையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாட்டி தலைமை ஆசிரியர்களுக்கும் ரங்கராஜன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.